கலியுகம் போய் முருக யுகம் தொடங்கியாச்சு. அதாவது முருகரின் யுகம் தொடங்கியாச்சு. இன்றைக்கு நாங்கள் தரிசனம் செய்த ஆலயங்கள் வரிசையில நம்ம பார்க்க போறது குன்றக்குடி முருகன் கோயில தான். மயில் உருவத்தில் உள்ள மலையில் அருள்பாலிக்கும் குன்றக்குடி முருகன் வரலாறை இப்போ பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுதான் குன்றக்குடி திருத்தலம். பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது குன்றக்குடி முருகன் ஸ்தலம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப ஒரு சிறிய குன்றில் அழகு முருகன் வீற்றிருக்கிறார். அண்ணன் பிள்ளையாருக்கும் தம்பி முருகனுக்கும் அருகருகே வீற்றிருக்கும் புகழ்பெற்ற இரண்டு கோயில்கள் தமிழ்நாட்டிலேயே இங்கு மட்டும்தான் இருக்கின்றது. குமரனின் அருள் பெற்ற இத்திருத்தலம் பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இக்கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதர் வீற்றிருக்கும் இந்த மலையே மயில் உருவம் போன்று காட்சியளிப்பதுதான். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. ஒரு முறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று கூறுகின்றன என்று பொய் கூறுகின்றன. இதை கேட்டு உண்மை என்று நம்பிய மயிலும் கண்மூடித்தனமாக கோபம் கொண்டு பிரம்மாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டதாம். பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் இது குறித்து முறையிடுகின்றனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற முருகப்பெருமான் மயிலிடமிருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டுக் கொடுக்கின்றார். மேலும் மயிலின் கர்வத்தினை அடக்க மயிலை மலையாக மாறிப்போகும்படி சாபமிடுகிறாராம். தன் தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மலையாகி போனது. ஆறுமுக பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவமிருந்து வேண்டியது மயில். மயிலின் தூய்மையான தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமானும் மயிலுக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறார். மயில் உருவத்தில் இருந்த இந்த மலையிலேயே எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலின் மூலவரான சண்முகநாதர் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக பெருமானாக மயில் வாகனத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அதனாலேயே தம்பதி சமேதராக இருக்கும் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் பல்லாண்டு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை.
சிவகங்கை மருது பாண்டியருள் மூத்தவரான பெரிய மருதுவுக்கு ஒரு முறை முதுகில் ஏற்பட்டிருந்த ராஜபிளவை என்னும் கட்டியை குன்றக்குடி முருகப்பெருமானின் அருட்பிரசாதமான திருநீறு குணப்படுத்தியது என்கின்ற வரலாற்று செய்தி இந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமானின் பெருமையை நமக்கு பறைசாற்றும். மேலும் இக்கோவில் வந்து வேண்டுதல் வைத்தால் தீராத தோல் வியாதிகள் கூட தீரும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பின் உடல் உறுப்புகள் பொறிக்கப்பட்ட வெள்ளி தகட்டை உண்டியலில் சேர்ப்பிக்கின்றனர். மலையின் கீழ்ப்பகுதியில் சுயம்புவாக தோன்றிய தேனாற்றுநாதர் கோயில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியை அகத்திய முனிவர் வணங்கி வழிபாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தல அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் அழகே வடிவாக எழுந்தருளி இருக்கிறார். இக்கோயிலின் விசேஷமாக காவடி வழிபாட்டை சொல்லலாம். இது தவிர பால்குடம் எடுத்தல், அங்க பிரதட்சணம் செய்வது, அடிப்பிரதட்சணம் போன்றவை பக்தர்கள் தங்கள் எண்ணிய பிரார்த்தனை நிறைவேறிய பின் செய்யும் நேர்த்தி கடன்களாகும். அருணகிரிநாதனின் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்திர பெருவிழாவும் பத்து நாட்கள் கோலாகலமாக நடைபெறும் தைப்பூச திருநாளும் சிறப்பு வாய்ந்தது. இந்த குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு மருது சகோதரர்கள் பல திருப்பணிகளை செய்துள்ளனர். கோவிலுக்கு தென் திசையில் தீர்த்த குளத்தை சரி செய்து படித்துறைகளை அமைத்துள்ளனர். சுற்றிலும் தென்னை மரங்கள் வைத்து இந்த பகுதியை குளிர்ச்சியாக மாற்றியுள்ளனர். இன்றும் மருது சகோதரர்கள் பெயரால் அந்த ஊரணி மருதா ஊரணி என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் சன்னதிக்கு முன்பு மயில் மண்டபமும் உற்சவர் சன்னதிக்கு முன்பு அலங்கார மண்டபமும் மருது சகோதரர்களால் எழுப்பப்பட்டதே. ராஜகோபுரமும் அவர்களே கட்டினார்கள். அதன் அடிப்படையில் மருதுபாண்டியன் உபயம் என்ற எழுத்துக்களை பொறித்து உற்சவ மூர்த்திக்கு தங்க கவசமும் செய்து சாற்றினார்களாம். மயில் மலை என்று அழைக்கப்படும் இந்த குன்றக்குடி மலையில் அழகு முருகனாய் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதராக அருள்பாலிக்கும் சண்முகநாதரை அனைவரும் தரிசனம் செய்து அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.